ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. யம் பிரம்மா வருணேந்திர ருத்ர மருதः ஸ்துன்வந்தி திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः ध्यानावस्थिततद्गतेन मनसा பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுः சுராசுரகணாः தேவாய தஸ்மை நமஹ. தேவாய தஸ்மை நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கீதோபதேசம் பார்த்துட்டு இருக்கோம். கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு என்னெல்லாம் கீதையில கட்டளைகள் சொல்லியிருக்காரோ, don't two's, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இதுல லாஸ்டா நம்ம கிளாஸ்ல என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா 9வது உபதேசம் பார்த்துருக்கோம். ரொம்ப முக்கியமானது உபதேசம். 2வது அத்தியாயத்துல 45வது ஸ்லோகம். திரைகுண்ய விஷயா வேதாஹ நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுன நிர்த்வந்த்வோ நித்யசத்வஸ்தஹ நிர்யோகக்ஷேம ஆத்மவான் அப்படின்னு ஸ்லோகம் இருக்கு. இதுல மொத்தம் எத்தனை உபதேசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மொத்தம் 5 உபதேசங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு ஒரே ஸ்லோகத்துல. இதுல முதல் உபதேசம் தான் நம்ம என்ன பார்த்தோம், நேற்று கிளாஸ்ல பார்த்திருக்கோம். நிஸ்திரைகுண்யோ பவ அப்படின்றதுதான் 9வது உபதேசம். இந்த மொத்த லோக்கமும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 விபாகமா பண்ணலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பவன், பார்ப்பவன் சாட்சி திரஷ்டா அப்படின்னு பேரு. மீதி எல்லாம் திருஷ்யம் அப்படின்னு பேரு. இந்த திருஷ்யம்ன்றது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்க்கப்படுகின்றவைகள், இது எல்லாம் திருஷ்யம் அப்படின்னு பேரு. இது எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா திரிகுணாத்மிகா மாயான்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. 3 குணங்களால் ஆனது.
அந்த ஈஸ்வரனோட மாயா சக்தி வந்து பாத்தீங்கன்னா மூன்று குணங்களை உடையது. அந்த மாயா சக்தி தான் என்ன பண்ணுது, இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ளார நமக்கு முன்னாடி ப்ரொஜெக்ஷன் பண்ணி காட்டுது. நான் சுத்த நான், நான் பார்ப்பவன், எனக்கு அந்நியமா இருக்கிறதெல்லாம் பார்க்கப்படுகின்ற வஸ்துக்கள். பார்க்கின்ற வஸ்துக்கள், பார்க்கப்படுகின்ற வஸ்துக்கள் எப்பவுமே நான் ஆக முடியாது. இதான். அப்ப இந்த நான் அப்படின்றது வெறும் என்ன சொல்லுது யோக சூத்திரத்துல, திரஷ்டா திருஷி மாத்திரா. இந்த திரஷ்டா எப்படிப்பட்டவன் அப்படின்னா வெறும் பார்வை மாத்திரம், வெறும் பார்வை. அப்ப பார்வை மாத்திரம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், வெறும் நானை மட்டும் கிரகணம் பண்ணணும். நானுக்கு அந்நியமா எதெல்லாம் இருக்கோ அது எல்லாம் மூன்று குணங்களாலான திருஷ்யம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னா மூன்று குணங்கள் தான் இந்த வேதத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்று குணங்களை பத்தி தான் விசாரம் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மொத்தமா என்டையர் கிரியேஷன்ல எங்கெங்கெல்லாம் உபதேசங்கள் இருக்குமோ, உலக மக்கள் எங்கெல்லாம் டிராவல் பண்றாங்க, எதெல்லாம் படிக்கிறாங்க, எல்லா விஷயங்களும் என்னது, எவ்வளவு பெரிய மாஸ்டர் டிகிரி நானோ டெக்னாலஜியா இருக்கட்டும், கிரையோஜெனிக் இன்ஜினை பத்தியா இருக்கட்டும், எலன் மஸ்கோட எந்த ரிசர்ச்சா இருக்கட்டும், என்ன கம்ப்யூட்டர்ல இருக்கட்டும், எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா டோட்டலா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாயாமயம். அப்போ வேதங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திரிகுணாத்மிகா மாயையோட விஷயங்களை தான் அதிகமா பேசும். திரைகுண்யோ விஷயா வேதா. வேதங்கள் எல்லாம் அதுக்கு ஆப்ஜெக்ட் எது அப்படின்னா பூர்வ பாகத்துல இருக்க வேதங்களோட ஆப்ஜெக்ட் எல்லாம் இந்த மூன்று குணங்களோடு கூடிய மாயை விஷயங்களை பத்தி தான் பேசுகின்றது. ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முக்தன் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சுவாமி, லிபரேஷன் ஆகணும், எனக்கு பிறவி வேணாம் அப்படின்னு சொன்னா அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா 9வது கட்டளை சொல்லியிருந்தார், நிஸ்திரை குண்யோ பவ அப்படின்னு ஒரு நமக்கு ஆசீர்வாதமாகவும் எடுத்துக்கலாம், அதை கட்டளையாகவும் எடுத்துக்கலாம். நீ குணங்களை தாண்டினவனாக கடந்தவனாக ஆவாயாக. நிஸ்திரை குண்யோ அப்படின்னா மூன்று குணங்கள் இல்லாதவனாக ஆவாயாக. மூன்று குணங்கள் இல்லாதவனுக்கு என்ன பேரு? தான் தானா நிக்கிறது, சொஸ்தக அப்படின்னு பேரு. இந்த தான் தானா நிக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா சொஸ்தம் அப்படின்னு பேரு. சொஸ்தம்னா என்னது? தான் தன்னுல நிக்கிறதுக்கு பேரு சொஸ்தம் அப்படின்னு பேரு. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் 24வது ஸ்லோகத்துல 14வது அத்தியாயத்திலிருந்து நான் சொல்லியிருக்கேன். என்னன்னு கேட்டீங்கன்னா சுகதுக்க சம சுக சம துக்க சுக ஸ்வஸ்தக, சம துக்க சுக ஸ்வஸ்தக அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஸ்வஸ்தகன்னு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா தான் தாண்ட நிக்கிறதுக்கு ஸ்வஸ்தகன்னு பேர். இதைத்தான் சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லுது, சொரூப அவஸ்தானம் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு பேர் தான் மோட்சம் அப்படின்னு பேர். அப்ப ஆச்சாரியர் வந்து பாத்தீங்கன்னா நிஸ்திரை குண்ய பவ, நிஸ்திரை குண்யோ பவன்னு சொல்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நீ முக்தனாக ஆவாயாக அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கட்டளை சொல்லிட்டார். சாமி நான் முக்தனாகணும்னா என்னெல்லாம் சாமி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் வந்து பாத்தீங்கன்னா உபதேசத்துல முதலில் சொல்றார் நிர்த்வந்துவோ பவா. கட்டளை என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா முக்தனாகிறதுக்கு குணங்களை கடந்து போறதுக்கு என்ன பண்ணணும்? நிர்த்வந்துவோ பவ.
இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல இருக்கிற ரெண்டாவது கட்டளை. முதல் கட்டளை மோட்சத்துக்கான கட்டளை, மோட்சத்தை அடைவாயாக, குணங்களை கடந்தவனாக ஆவாயாக. அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கான சாதனம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 4 சாதனங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. முதல் உபதேசம் என்னன்னு கேட்டீங்கன்னா நிர்த்வந்த்வஹா, நிர்த்வந்த்வஹா பவ, நிர்த்வந்த்வோ நிர்த்வந்த்வோ பவ, நிர்த்வந்த்வோ பவ. இதான் வந்து பாத்தீங்கன்னா இருமைகளை கடந்தவனாக ஆவாயாக. டுவாலிட்டி என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாத்தையும் கடந்தவனாக ஆவாயாக. அப்படி இரு, இருமைகளை கடந்து இரு, இரு கட்டளை தானே, இருமைகளை கடந்தவனாக இரு அப்படின்னு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்ற. இப்ப இருமைகளை கடக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா முக்தி அடைகிறதுக்கான முதல் ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா இருமைகளை கடந்துகிட்டு போறது. இதுக்காக தான் என்ன பண்ணிருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கீதால ஆரம்பிக்கும் போதே, உபதேசம் ஆரம்பிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ற, இருமைகளை கடந்து போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னும் போது ஆத்ம ஞானத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ற, கீதால வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது சாப்டர்ல 14th ஸ்லோகம் திதிக்ஷாவை பத்தி பேசுறாரு. நம்ம எல்லாரும் என்ன பண்றோம் அப்படின்னா ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எதுக்காக ரியாக்ஷன் பண்றோம் அப்படின்னா அந்த இருமைகளை பொறுத்து கொள்ள முடியல. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே சில்லுன்னு இருக்கு இப்ப கிளைமேட், ஃபேன் ஓடிட்டு இருக்கு, தெரியாம போட்டுட்டேன். ஃபேன் வந்து பாத்தீங்கன்னா காத்திருக்கு, உடனே எனக்கு சில்லுன்னு இருக்கு. அப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை ஆஃப் பண்ணணும் அப்படின்னு எந்திரிச்சு போய் ஆஃப் பண்ணலாம் கிளாஸை விட்டுட்டு. இது மாதிரி பண்றோம் நம்ம நிறைய. இதே வந்து பாத்தீங்கன்னா ஹீட்டா இருக்கு அப்படின்னா ஒரு ஃபேன் போடுப்பா அப்படின்றோம். பாருங்க, ஒரு சின்ன காரியத்துல இருந்து எனக்கு உட்கார்றது வந்து பாத்தீங்கன்னா கஷ்டமா இருக்கு, படுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா படுத்திருக்கிறது கஷ்டமா இருக்கு, எந்திரிக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உட்கார்ந்து இருக்கிறது கஷ்டமா இருக்கு, எந்திரிச்சு நடக்கலாம்னு பாக்குறேன். இது எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கஷ்டத்திலிருந்து சுகத்தை அடைகிறதுக்கும் இதுக்காக தான் காரியங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. எந்த கஷ்டத்தையும் நம்ம சகிக்க மாட்டேன்றோம். வெப்பம், குளிர், பசி, தாகம், மானம், அபமானம், இதெல்லாம் நமக்கு வந்துகிட்டே இருக்கு. இது எல்லாம் இருமைகள் அப்படின்னு பேரு, டுவாலிட்டி, இரட்டைகள் அப்படின்னு சொல்லுவோம். இதை தான் சம்ஸ்கிருதத்துல என்ன பண்றோம், துவந்துவங்கள் அப்படின்னு பேரு. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஆக்ஷனும் எதுக்காக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இரட்டைகளை சகிக்க முடியாம தான் இந்த ஜீவர்கள் எல்லாரும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கர்மா தியரியை வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு நல்லா புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். இந்த ஜீவனம் எடுத்ததே எதனாலன்னு கேட்டீங்கன்னா முந்தின ஜென்மங்கள்ல பண்ண புண்ணிய பாப்பத்தினால். அந்த புண்ணிய பாப்பங்கள் முந்தின முந்தின ஜென்மங்கள்ல என்னெல்லாம் புண்ணிய பாப்பம் பண்ணியிருக்கோமோ அதனோட பலனா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்மம் நமக்கு கிடைச்சு. இந்த ஜென்மத்தை எதுக்காக கிடைச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா புண்ணிய பாப்பங்களை அனுபவிக்கிறதுக்காக. புண்ணியத்தோட பலன் சுகம், பாப்பத்தோட பலன் துக்கம். அப்ப சுக துக்கத்தை அனுபவிக்கிறதுக்காக தான் ஜென்மமே கிடைச்சிருக்கு. இதான் சம்சாரம், பவசம்சாரம். திரும்ப திரும்ப பிறக்கிறோம். பிறக்கிறது எதுக்காக? சுகதுக்கத்தை அனுபவிக்கிறது.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு கிடைச்சிருக்கிறது எல்லாம் நம்ம பண்ண கர்மத்தோட பலன் தான். அப்ப நீங்க அவாய்ட் பண்ண முடியுமா சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிராரப்த கர்மத்தை வந்து பாத்தீங்கன்னா போகேன நஷ்யதி அப்படின்னு நம்ம சொல்றோம். பிராரப்த கர்மம் வந்து பாத்தீங்கன்னா போகம் செஞ்சுதான் நஷ்டமாக முடிய, அது யாரா இருந்தாலும் அதை தவிர்க்க முடியாது. ஒரு சின்ன சுகம் கிடைச்சாலும் அது என்னுடைய கர்மத்தில் இருந்தாதான் முடியும். ஒரு சின்ன துக்கம் சம்பவிச்சாலும் கூட அதுவும் அப்படிதான். அப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னா ஜாதி ஆயுர் போகா இந்த மூணு தான் வந்து பாத்தீங்கன்னா கர்மம், பிராரப்த கர்மா அப்படின்னு பேர். ஜாதி அப்படின்னா எந்த அப்பா அம்மாட்ட பிறக்கணும், எங்க பிறக்கணும், என்ன ஹைட்டு வெயிட்ல பிறக்கணும், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜாத்தின்றதுல பிராரப்த கர்மத்துல வந்துடும். அதுக்கப்புறம் மரணம், அது வந்து பாத்தீங்கன்னா ஆயுள்னு பேர், எத்தனை வயசு வரைக்கும் இருக்கணும், இதுவும் தீர்மானிக்கப்பட்டது. இதுக்கப்புறம் ஜென்மத்துக்கும் மரணத்துக்கும் நடுவுல எந்த வயசுல எந்த இடத்துல மரணம் சம்பவிக்கணும் அப்படின்னு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து கர்மத்தினால பிக்ஸ் ஆனது. அதுக்கப்புறம் இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற போகம் வந்து பாத்தீங்கன்னா எது அப்படின்னா சுகதுக்க போகம். அப்ப எதுக்காக பிறக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுகதுக்கங்களை அனுபவிக்கிறதுக்காக தான் பிறக்கிறோம். அந்த பிராரப்த கர்மம் முடிஞ்சோன்னே இறந்து போயிடுவோம் எல்லாரும், ஒவ்வொருத்தரும் அவங்க உங்களுக்கு டிக்கெட் கொடுத்துருவாங்க. அப்ப இதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜீவனம், இந்த உலகத்துல இருக்கிற சர்வ ஜீவராசிகளும், அது எறும்புல இருந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சின்ன அல்பமான ஜீவியில இருந்து மிகப்பெரிய ஜீவர்களா இருந்தாலும் கூட சுகதுக்கம் வந்து பாத்தீங்கன்னா வந்துகிட்டே தான் இருக்கும். ஒண்ணு இந்த உடம்புல சுகதுக்கம் நடக்கும், இல்ல அப்படின்னா மனசுல சுகதுக்கம் நடக்கும், இல்ல பிராணனுக்கு சுகதுக்கம் நடக்கும், இல்ல புத்திக்கு வந்து பாத்தீங்கன்னா சுகதுக்க அனுபவம் உண்டாகும். இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுகதுக்க அனுபவங்கள் எல்லாத்துக்கும் சம்பவிக்கும். நம்ம நினைக்கிறோம் ஒருத்தருக்கு நல்லா இருக்காரு, சௌக்கியமா இருக்காரு, வெளியில பாக்குறதுக்கு நல்லா இருப்பாரு, ஆனா உள்ளுக்குள்ளார மனசுல சுகதுக்கம் இருக்கும். அப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு வெளியில தெரியாது, உள்ள தெரியாது. ஒரு மனுஷன் அப்படின்னு வந்துட்டாவே சுகதுக்கங்களை தவிர்க்க முடியாது. அந்த சுகதுக்கத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 14வது ஸ்லோகத்தை 2.14 சொல்றாரு. மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சுகதுக்க சீதோஷ்ண சுகதுக்கதாக ஆகமா பாயினோ அனித்யாக தாம் திதிக்ஷஸ்வ பாரத. ஆத்ம ஞானத்தோட ஆரம்பிக்கும் போது முதல் உபதேசம் எப்பவுமே மனசுல புரிஞ்சுங்க, திதிக்ஷா தான் ஒரு சாதகனுக்கு ஒரு முமுட்சுக்கு முதலான உபதேசமா சொல்லப்பட்டிருக்கு. ஆத்ம ஞானத்துக்கு முன்னாடி இது வேணும். என்ன சொல்லியிருக்க அப்படின்னா, இந்திரிய விஷயங்கள் வெளியில இருக்க ஆப்ஜெக்ட்ல இருக்கிறது, இந்திரியங்கள் என்கிட்ட இருக்கிறது. இந்த இந்திரியங்களும் இந்திரிய விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா மாத்திராசு ஸ்பர்ஷாஸ்து, இது மாத்திரைகள்னு சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா விஷயங்கள், இவைகளோடு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய இந்திரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தப்படும் போதெல்லாம், இந்திரியங்களும் இந்திரிய விஷயங்களும் சம்பந்தப்படும் போதெல்லாம் சீத உஷ்ண சுக துக்க தாகா அவைகள் என்ன பண்ணும் அப்படின்னா சீத்த உஷ்ணத்தை உண்டு பண்ணும். வெளியில இருக்க குளிர் சம்பந்தப்படுது, ஐயோ குளிருது, சுகம் கிடைக்குது, நல்லா இருக்கு கிளைமேட்டு, ஐயோ வெயிலா இருக்கு, ரொம்ப ஹாட்டா இருக்கு, ஐயோ கஷ்டமா இருக்கு. அப்போ வெளியில இருக்கக்கூடிய காலநிலைகள் வந்து பாத்தீங்கன்னா எது மூலமா? நம்மளோட சென்ஸ் ஆர்கன்ஸ் மூலமா. சீத்தம் உஷ்ணம் மட்டும் இல்ல, லாபம் நஷ்டம், அப்புறம் மானம் அபமானம், இது மாதிரி பசி தாகம், இது மாதிரி இருக்கிற டுவாலிட்டி எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா மனுஷனுக்கு என்ன பண்ணுது? சுக துக்க தாகா, சுகத்தையும் துக்கத்தையும் கொடுப்பவைகளாக இருக்கின்றன. அப்ப இரட்டைகள் தான் அந்த துவந்துவங்கள்னு சொல்லக்கூடிய இருமைகள் தான் என்ன பண்ணுது? ஒரு மனுஷனுக்கான சுக துக்கத்தை கொடுப்பவைகளா இருக்கு. ஆனா அது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொடுக்கிறவைகளா இருக்கு. இந்த டுவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா நித்தியமா இருக்கா சுவாமினா அதெல்லாம் இல்லைங்க, ஆகமா பாயின. இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து போகின்றவைகளா இருக்கு. அப்ப வந்து போகின்றவைகளை என்ன பண்ணணும் சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா அனித்யாக, இதெல்லாம் அனித்தியம். வெயில் காலம் வருது, அப்புறம் குளிர்காலம் வருது, பசி வருது, அதுக்கப்புறம் தாகம் வருது, அப்புறம் பசி போயிடுது, தாகம் போயிடுது, தலைவலி வருது, தலைவலி போயிடுது, வயிற்று வலி வருது, வயிற்று வலி போயிடுது. இது மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா மானம் வந்துச்சு போச்சு, அபமானம் வந்துச்சு அதுவும் போச்சு, சில பேர் ஸ்துதி பண்ணா சில பேர் நிந்தா பண்ணா அதுவும் கடந்து போச்சு. அப்ப இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடந்து போகின்றவைகள், ஆகமா பாயினக அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லாம் வந்து வந்து போகிறது, எல்லாம் வந்து போகும், நித்தியமானது இல்லை, அனித்தியாக. அதனால என்ன பண்ண அப்படின்னா தாம் திதிக்ஷஸ்வ பாரத, இந்த இருமைகளை வந்து பாத்தீங்கன்னா பொறுத்து கொள்வாயாக. ஹே பாரத, என்ன பண்ண பாரதன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிரகாசத்துல மட்டும் மகிழ்பவனாயிரு. பாரதன்றதே கட்டளை தான். என்னன்னு கேட்டா பிரகாசத்தில் மட்டும் ரமிப்பாயாக. பிரகாசம் அது சைத்தன்யம், பார்ப்பவன். அந்த பார்ப்பவன்ல மட்டும் சைத்தன்யத்துல மட்டும் நிக்க ஆரம்பி, அதுல மட்டும் மகிழ்ச்சி கொள், இந்த விஷயங்கள்லாம் வந்து போகும், இதெல்லாம் சகிச்சுக்கோ அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உபதேசம். இதான் வந்து பாத்தீங்கன்னா நிர்த்வந்த்வஹ அப்படின்றது. இந்த உபதேசம் வந்து பாத்தீங்கன்னா ஹோல் பகவத்கீதையிலையும் இதாங்க இருக்கு. எதுக்காக கர்மயோகம் பண்ண சொல்லிட்டு தெரியுங்களா சுவாமி? துவந்துவங்களை பொறுத்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? கர்மயோகம் பண்ணு. கர்மயோகத்தை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 38வது ஸ்லோகம் 2:38 வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் போதே அந்த 2:38 சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுகதுக்கே சமே கிருத்வா லாபாலாபௌ ஜயா ஜயௌ ததோ யுத்தாய யுஜ்யஸ்வ நைவம் பாபம் அவாப்ஸ்யசி. என்ன சொல்லிருக்கா? சுகதுக்கத்தையும் லாப நஷ்டத்தையும் வெற்றி தோல்வியையும் சமமாக பாவித்து என்ன பண்ண, யுத்தம் செய்வாயாகன்னு ஏற்கனவே நம்ம உபதேசத்துல பார்த்துட்டோம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா யுத்தாய யுஜ்யஸ்வ அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உபதேசத்தையும் பார்த்துட்டோம் நம்ம. யுத்தாய யுஜ்யஸ்வ அப்படின்னு உபதேசம் வந்து பாத்தீங்கன்னா 8வது உபதேசமா நம்ம பார்த்திருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா கர்மயோகத்துக்கான உபதேசம் நான் சொல்லியிருந்தேன். அந்த கர்மயோகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஈக்குவலா பாவிக்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. மொத்த பகவத்கீதையிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஞானத்துக்கான சாதனம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லியிருக்கு, எல்லாத்திலேயும் சமபாவனை சமபாவனை சமபாவனை. எது வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வந்து போயிடும், வந்து போயிடும், வந்து போயிடும். அப்பதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து போகக்கூடியது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருஷ்யம் அப்படின்னு பேரு. இது எல்லாம் திருஷ்யம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் அப்படின்ற தவிர்த்துட்டு நானுக்கு பக்கத்துல இருக்கிற புத்தி, மனசு, இந்திரியங்கள், தேகம், இந்த லோகத்துல இருக்கிற மொத்த விஷயங்கள் எல்லாம் திருஷ்யம்னு சொல்லக்கூடிய மாயாமயம். அப்போ வெளியில இருக்கிறது எல்லாமே வந்து பார்க்கப்படுகின்றவைகள். நம்ம என்ன பண்ணணும்? பார்க்கின்றவன் அப்படின்னு விலகி இருந்துகிட்டு எது வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிறது பார்க்கிறதுன்னே வைக்கணும். எதை வந்தாலும் பார்க்கிறதுன்னு வைக்கணும். எது நடந்தாலும் ஈஸ்வரார்ப்பணம் ஈஸ்வரார்ப்பணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கர்மயோகமா ஈஸ்வரார்ப்பணம் பண்ணிட்டு இருக்கணும். எது வந்தாலும் பிரசாத புத்தி, பிரசாதம் பிரசாதம் அப்படின்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி எல்லாத்தையும் பார்க்கணும். பார்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா என்னாகும்? பார்ப்பவன் அவனுக்கு அந்நியமா இது எல்லாம் பார்க்கப்படுகின்றவைகள். இது மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நிர்த்வந்த்வஹா, துவந்துவங்களை கடந்தவனாக ஆக முடியும். ரொம்ப முக்கியமானது. அப்ப துவந்துவங்களை கடந்து போறதுதான் வந்து பாத்தீங்கன்னா முதல் சாதனை. அதனால சாதகர்கள் என்ன பண்ணணும்? முதல்ல அந்த துவந்துவங்களை கடந்து போறதுக்கு பிராக்டிஸ் பண்ணணும். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆச்சாரியர் வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் திரும்பவும் சொல்றாரு. எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 14வது சாப்டர்ல 24, 25 சொல்றாரு. 24, 25 சொல்றாரு. அதுலயும் அந்த டுவாலிட்டியை தாங்க சொல்றாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா சம துக்க சுக ஸ்வஸ்தஹ சமலோஷ்டாஸ்ம காஞ்சனஹ துல்லிய பிரியா பிரியோ தீரஹ துல்லிய நிந்தாத்ம சம்ஸ்துதி. அருமையான வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா சொல்ற. சம, அதாவது 14வது அத்தியாயத்துல 24வது ஸ்லோகம். சுகதுக்கத்துல சமமா இருக்கணும். அதுக்கப்புறம் சமலோஷ்டாஸ்ம காஞ்சனக, மண்ணும் பொண்ணும் எல்லாம் திருஷ்யம் அப்படின்னு அதுலயும் சமமா இருக்கணும். எல்லாம் பிரியம் அப்பிரியம், நமக்கு வந்து பிரியமானது வரும், அப்பிரியமானது வரும், பிரியம் இல்லாதது வரும், விருப்பமானது கிடைக்கும், விருப்பம் இல்லாதது நடக்கும். இந்த உலகத்துல நான் நினைக்காததெல்லாம் நடக்கும், நான் நினைச்சதும் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்துதி பண்ணுவாங்க. துல்லிய நிந்தாத்ம சம்ஸ்துதி, நம்மளை நிந்தா பண்ணுவாங்க. சில சமயம் நிறைய வந்து பாத்தீங்கன்னா புகழ்ந்து பேசுவாங்க, நம்மளை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவாங்க. கிருஷ்ணருக்கும் ராமருக்கும் நடக்காததா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் நடக்கும். இதுல எல்லாத்துலயும் எவன் துல்லியமா இருக்கானோ, சமமா இருக்கானோ, சமபாவனையோட இருக்கானோ, எப்படி இருக்கான்? ஸ்வஸ்தஹா, சொஸ்தன அர்த்தம் நான் பார்ப்பவன், நான் பார்ப்பவன், இதெல்லாம் பார்க்கப்படுகின்றவைகள் அப்படின்னு எவன் நிற்கிறானோ. அதே மாதிரி மானாப மானையோ 15 25வது ஸ்லோகம் சொல்லுது, 14ல 25 சொல்லுது. மானாப மானையோ துல்லியக துல்லியோ மித்ராரி பக்ஷயோகோ. என்னன்னு கேட்டீங்கன்னா மானம் அபமானம் இதெல்லாம் துல்லியமா இருக்கணும். அப்புறம் நண்பன் பகைவன் அப்படின்னு எல்லாத்துட்டையும் சமமா இருக்கணும். சர்வாரம்ப பரித்தியாகி எல்லா கர்மங்களையும் விட்டவனா இருக்கணும். அவன் தான் குணாதீத உச்சதே, அவன் குணாதீத்தன் என்று சொல்லப்படுகின்றான். அப்ப அதுக்கு என்ன சுவாமி, என்ன பண்றது சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு உபாயமா பக்தியை வந்து பாத்தீங்கன்னா 26வது ஸ்லோகத்தை சொல்றாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஈஸ்வர பக்தியை வந்து பாத்தீங்கன்னா கெட்டியா பிடிச்சுக்கிட்டு, எப்படி கெட்டியா பிடிக்கிறது சுவாமி அப்படின்னா 25 14வது அத்தியாயத்துல 26வது ஸ்லோகம் பக்தியை பத்தி பேசுது. மாம் சயோ வியபிச்சாரேன பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. எவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா வேற எதுலையுமே நாட்டம் இல்லாமல் அவ்யபிச்சாரேன பக்தி யோகேன சேவதை, இருக்கிறது ஒரே பரமாத்மா, எல்லா தேகங்களையும் பார்க்கின்றவரா இருக்கார், எல்லா தேகத்திலையும் அவர் தான் பார்க்கிறவரா இருக்கார், பரமாத்மா தான் அப்படின்னு வந்து சதா காலமும் பார்க்கிறவன் இடத்திலேயே நிக்கிறதுக்கு பேர் தான் என்னது, வியபிச்சாரம் இல்லாம மாறுபாடு இல்லாத பக்தி. வேற எந்த வேலையும் பண்ணாம சதா காலமும் உள்ளுக்குள்ள இருக்க அந்த அந்த பரமாத்மாவையே பார்ப்பவனா இருக்கிற பரமாத்மாவையே பார்த்துக்கிட்டு இருக்கு. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ச குணான் சமதீத்தியை தான், அவன் வந்து பாத்தீங்கன்னா குணங்களை எல்லாத்தையும் கடந்தவனா என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா சச்சிதானந்த பரபிரம்மத்தை அடைவதற்கு சாமர்த்தியம் உடையவனாகின்றான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 26வது ஸ்லோகத்தை சொல்லுது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், பக்தியை பிடிச்சுக்கணும். எது வந்தாலும் ஈஸ்வர பிரசாதம், ஈஸ்வர பிரசாதம், ஈஸ்வரன் தான் கொடுக்கிறார் அப்படின்னு எல்லாம் திருஷ்யம் திருஷ்யம் திருஷ்யம்னு பார்த்துக்கிட்டு தான் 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 தான்லயே நிக்கிறவன் எவனோ அவன் பிரம்மமாவதற்கு தகுதி உடையவனாகின்றான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்படும். அதனால வந்து பாத்தீங்கன்னா மோட்சம் அடைவதற்கான முக்கியமான உபதேசத்துல முதல் உபதேசம் என்ன பண்ணு அப்படின்னா நிர்த்வந்த்வோ பவ. நிர்த்வந்த்வோ பவ. நிர்த்வந்த்வோ பவன என்ன அர்த்தம்? இருமைகளை கடந்தவனாக இரு, இருமைகளை கடந்திரு, டுவாலிட்டியை தாண்டி போயிரு. டுவாலிட்டியை தாண்டணும்னா என்ன இருக்கும்? வெறும் தான் தான் தான்ல நிற்க முடியும். அதான் முதல் உபதேசம். அப்ப சாதனத்துல முதல் சாதனம் நிர்த்வந்த்வோ பவன் சொல்லி முடிச்சிருச்சு. நம்ம எல்லாம் பிராக்டிஸ் பண்ணணும், சகிச்சுக்கணும். எல்லாத்தையும் சகிச்சுக்கணும்னா மறுமறிங் இல்லாம என்ன பண்ணுவோம், இதெல்லாம் திருஷ்யம் திருஷ்யம் திருஷ்யம், பிரசாதம் பிரசாதம் பிரசாதம்னு அப்படியே சுவாகா பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் இப்படிதான் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நல்ல கவனம் எங்க இருக்கணும், பார்க்கின்றவன் இடத்துல கவனத்தை கொடுக்கணும். பார்க்கப்படுகின்றவைகள் இடத்துல கவனம் கொடுத்தீங்கன்னா மோட்சம் கிடைக்காது, சம்சாரம் தான் கிடைக்கும். அதனால ரெட்டைகளை தாண்டி போறதுதான் நம்முடைய முதல் சாதனமா இருக்கணும்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நம. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண.